நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் எவ்வளவோ டெக்னாலஜி டெவலப் ஆனாலும் இந்த ஜாதி மத வேறுபாடு இருந்துட்டு தான் இருக்கு. அந்த வகையில சமீபத்தில் ஒரு பிரபல நடிகைக்கு ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். 2004ல பாரதிராஜா இயக்கத்துல வெளியான கண்களால் கைது செய் படத்துல AR Rahman இசையில உருவான இந்த படம் தோல்வி அடைந்திருந்தாலும் பிரியாமணிக்கு நல்ல அறிமுகமும் பேரும் கிடைச்சது. இதை தொடர்ந்து பாலு மகேந்திரன் இயக்கத்துல அது ஒரு கனா காலம் படத்துல நடித்து கவனத்தை ஈர்த்தாங்க. 40க்கும் மேற்பட்ட படங்களில் கதாநாயகியாகவும் முக்கிய கதாபாத்திரத்திலும் நடிச்சவங்க தான் priyamani. 2007ல இயக்குனர் அமீர் இயக்கத்துல வெளியான பருத்திவீரன் படத்துல முத்தழகா தன்னுடைய நடிப்பு திறனை வெளிப்படுத்தியதுனால தமிழ் மக்கள் மனசுல இவங்களுடைய உண்மையான பெயரை விட இவங்க நடிச்ச முத்தழகு கதாபாத்திரம் தான் நீங்காம இடம் பிடிச்சிருக்கு. இந்த படத்துல இவங்களுடைய நடிப்புக்காக தேசிய விருதும் பிரியாமணிக்கு கிடைச்சிருக்கு. இதை தொடர்ந்து தமிழ் படத்துல மட்டும் இல்லாம ஹிந்தி, தெலுங்கு, மலையாளம், கன்னடா போன்ற மொழிகள்ல நிறைய படங்களை நடிச்சிருக்காங்க. உதாரணத்துக்கு சமீபத்துல இயக்குனர் அட்லி இயக்கத்துல ஷாருக் கான் கதாநாயகனாக நடிச்ச ஜவான் படத்துல லட்சுமி கதாபாத்திரத்துல நடிச்சிருந்தாங்க. இந்த படமும் மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பை பெற்றது. அது மட்டும் இல்லாம அமித் சர்மா இயக்கத்துல அஜய் தேவ்கன் ஹீரோவாக நடிச்ச மைதான் படத்துல நடிச்சிருந்தாங்க. இந்தியாவை சேர்ந்த கால்பந்து பயிற்சியாளர் சையத் அப்துல் ரஹீம் வாழ்க்கை வரலாற்றை மையமாக வச்சு உருவாக்கப்பட்ட படத்திற்கு ரசிகர்கள் தங்களுடைய கலவையான விமர்சனத்தை கொடுத்தாங்க. இருந்தாலும் priyamani நடிப்புக்கு பேரளவுல வரவேற்பு கிடைச்சது. திரைப்படத்துல மட்டும் இல்லாம சமீப காலமாக நிறைய ரியாலிட்டி ஷோஸ்ல ஜட்ஜாகவும் கலந்துகிட்டு இருக்காங்க. தற்போது priyamani விஜயின் கடைசி படமான தளபதி 69 படத்துல கமிட்டா இருக்கிறதா அந்த படத்துடைய தயாரிப்பு நிறுவனம் கேவிஎன் புரொடக்ஷன்ஸ் ரொம்ப ஹைப் கொடுத்து கேஸ்ட் ரிவீல் பண்ணியிருந்தாங்க. இப்படி தொடர்ந்து பிஸியா இருந்த பிரியாமணிக்கு சமீபத்துல அவங்களுடைய கல்யாண நாளை செலிப்ரேட் பண்ணிருக்காங்க. கடந்த 2017ஆம் ஆண்டு முஸ்தபா ராஜ் அப்படிங்கிறத காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. கலப்பு திருமணம் செஞ்சுக்கிட்டதுனால priyamani நிறைய விமர்சனங்களை எதிர்கொண்டாங்க. ஜிஹாத் முஸ்லிமை திருமணம் செஞ்சுக்கிட்டீங்க, உங்களுடைய குழந்தைங்க தீவிரவாதிகளா மாறுவாங்க அப்படின்னு அவங்களுக்கு சமூக வலைதளத்துல கமெண்ட் வந்திருக்கு. இதற்கு பதிலளிக்கிற விதமா மத வேறுபாடின்றி ஒருத்தரை காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டேன், அதுக்கு ஏன் இவ்வளவு வெறுப்பை காட்டுறீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஈத் பண்டிகையை கொண்டாடி போஸ்ட் போட்டிருந்தேன், அதுக்கு நீங்க இஸ்லாத்துல மாறிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்றீங்க. நான் மதம் மாறிட்டேன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? இது என்னுடைய தனிப்பட்ட முடிவு. கல்யாணத்துக்கு முன்பாகவே முஸ்தபாயிடம் நான் மதம் மாற மாட்டேன், நான் இந்துவாக தான் பிறந்தேன், எப்போதும் என் நம்பிக்கையை பின்பற்றுவேன் என்று நாங்க பேசிதான் திருமணம் செஞ்சுக்கிட்டோம் என சமீபத்துல priyamani திருமணம் பற்றி வந்த கலவையான விமர்சனங்களுக்கு பதிலளிக்கிற விதமா பேசியிருக்காங்க.